முதல்ல பொண்ணு மண்டபத்துக்கு வரும்போது சும்மா வரமாட்டா. இடுப்புல ஒரு நிறை குடத்தை தூக்கிட்டு வருவா. அதாவது முழுமையான ஐஸ்வர்யத்தோட இந்த வீட்டுக்கு வரேன்னு அர்த்தம். அதே மாதிரி மாப்பிள்ளை வரும்போது பொண்ணு வீட்டுக்காரங்க கால் கழுவி வரவேற்பாங்க. அப்போ மாப்பிள்ளை தோழனுக்கு மோதிரம் போடுறது வழக்கம். அப்புறம் ஒரு ஜாலியான டிராமா நடக்கும். மாப்பிள்ளை எனக்கு சம்சார வாழ்க்கையே வேணாம், நான் காசிக்கு போய் சன்னியாசியாக போறேன்னு ஜோல்னா பைய மாட்டிக்கிட்டு கிளம்புவாரு. அப்போ பொண்ணோட அப்பா தடுத்து, இல்லறந்தான் பெருசு, என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு தர்மப்படி வாழுங்கன்னு சொல்லி தடுத்து கூட்டிட்டு வருவாரு. மண்டபத்துக்கு வந்ததும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நடுவுல ஒரு துணிய புடிச்சிருப்பாங்க. நாட்டு சர்க்கரையும் ஜீரகமும் கலந்த கலவைய ரெண்டு பேரும் ஒருவர் தலையில ஒருவர் வைப்பாங்க. அப்புறம் திரைய விலக்கி ஒருத்தல ஒருத்தர் பார்க்கும்போது பொண்ணு ஒரு ஜோதியா மாப்பிள்ளை பாப்பாரு. அடுத்து வீட்டு தெய்வங்களை கும்பிட்டுட்டு கல்யாணம் முடிகிற வரைக்கும் எந்த தடங்களும் வராம இருக்கணும்னு கையில மஞ்சள் கயிறு, அதாவது கங்கணம் கட்டுவாங்க. இது கட்டின பிறகு மாப்பிள்ளையும் பொண்ணும் வெளியே எங்கேயும் போகக்கூடாது. தொடர்ந்து முன்னோர் வழிபாடு நடக்கும். அப்பா வழி அம்மா வழி முன்னோர்கள்னு மொத்தம் இருபத்தி ஒரு தலைமுறை சொந்தங்களை நினைச்சு அரச மரத்து கீழைய நட்டு வைப்பாங்க. சின்ன விதையா இருக்கிற அரச மரம் எப்படி பெருசா வளருதோ அதே மாதிரி இந்த குடும்பம் தழைக்கணும்னு இதுக்கு அர்த்தம். அடுத்து மூணு தடவை மாலை மாத்திக்குவாங்க. ரெண்டு மனசும் ஒன்னா கலக்கிறதுக்கு அடையாளம் தான் இது. மாலை மாத்தின பிறகு மாப்பிள்ளை கொடுக்கிற சீப்பு கண்ணாடிய வச்சு அழகு பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாடியில முகத்தை பாப்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணோட கைய பிடிச்சு வயசான காலத்துல கூட உன்னை நான் கைவிட மாட்டேன்னு பஞ்சபூதங்கள் சாட்சியா உறுதிமொழி கொடுக்கறது நடக்கும். இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான தருணம், தாரை வார்த்தல்னு சொல்வாங்க. பெத்தவங்க நாங்க இவ்வளவு நாளா வளர்த்த பொண்ண தங்க நகைங்களோட உனக்கு தானமா தரோம், இவள தர்மப்படி காப்பாத்துன்னு மாப்பிள்ளை கையில தண்ணி ஊத்தி ஒப்படைப்பாங்க. மாப்பிள்ளையும் காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுப்பாரு. கடைசியா கல்யாணத்தோட உச்ச கட்டமா கெட்டி மேழ கொட்ட தாலி கட்டுவாரு. உன் கழுத்துல நான் கட்டுற இந்த தாலி என் உயிருக்கும் என் அன்புக்கும் அடையாளம், நீ நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மாப்பிள்ளை கட்டுறது தான் இது. இறைவன் சாட்சியா, முன்னோர்கள் சாட்சியா, சபை சாட்சியா மூணு முடிச்சு போடுவாங்க.